அதாவது L G B T Q பத்தி உங்களோட கருத்து என்ன டாக்டர்?
அதெல்லாம் வந்து ஒரு இயற்கைக்கு விரோதமான உறவு முறைகள், அவ்வளவுதான் நம்ம சொல்லலாம். அங்கே வந்து ஹோமோசெக்சுவலாக இருந்தானா பெண் பக்கமே போக மாட்டான்.
ஆமா.
அதே மாதிரி லெஸ்பியன்ஸாக இருக்கிற பெண்கள் ஆணையே பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
இங்கே இந்த ஒரு ஊரில் தான் சகலமும் ஆண் பெண், அதாவது ஒரு பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி எல்லாமே சேர்ந்துருக்கும். தமிழன் ஒரு யானை இருக்கிறான், மானங்கெட்ட யானை, அவனுக்கு வருஷ பரப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த வருஷ பரப்புக்கு உன் பசங்க பேரை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அதுதான் ஏப்ரல் பதிமூணாம் சித்திரை அன்னைக்கு பிறக்கிற தமிழ் வருஷத்துக்கு அந்த பெயர்கள் வைக்கிறாங்க. உடல் உறவின் போது ஏற்படுகின்ற உராய்வினால தான் அந்த எய்ட்ஸ் கிருமிகள் பரவ ஆரம்பிச்சது. ஹோமோசெக்சுவலாக இருக்கும்போது அந்த உராய்வுகள் ரொம்ப அதிகம். ஆணும் பெண்ணும் உறவு வச்சுக்கும் போது ஏற்படுற அந்த சிராய்ப்பும் அந்த காயங்களும் அந்த ரணமும் ஹோமோசெக்சுவலுக்கோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஆண் பெண் உறவுல அது அவ்வளோ கிடையாது.
வணக்கம் மக்களை, இந்த காணொலியில நம்ம கூட சிறப்பு விருந்தினர் டாக்டர் காந்தராஜ் இருக்காரு. வணக்கம் டாக்டர். அதாவது L G B T Q பத்தி உங்களோட கருத்து என்ன டாக்டர்?
அதெல்லாம் வந்து ஒரு இயற்கைக்கு விரோதமான உறவு முறைகள், அவ்வளவுதான் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு அது வந்து இயற்கைக்கு விரோதம்னு அந்த காலத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அது வந்து ஒரு வெரைட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. செக்ஸ்லேயும் வெரைட்டி பார்க்க ஆரம்பிச்சதனோட விளைவு இன்னைக்கு வந்து அதெல்லாம் சமூகமே ஏற்றுக்குது, அந்த அளவுக்கு இருக்கு.
இந்த கியூ அப்படின்றது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பைசெக்சுவலா இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு பொண்ணுகிட்டயும் போவாங்க ஆண் கிட்டயும் போவாங்கன்றாங்களே, ஒரு தனி மனிதனால எப்படி சார் டபுள் பைசெக்சுவலா இருக்க முடியுது?
அதாவது இது வந்து இந்தியாவில் தான் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஐரோப்பிய நாடுகளில் பைசெக்சுவலுங்கிற பிஸ்னஸே இருக்காது. அங்கே வந்து ஹோமோசெக்சுவலாக இருந்தானா பெண் பக்கமே போக மாட்டான்.
ஆமா.
அதே மாதிரி லெஸ்பியன்ஸாக இருக்கிற பெண்கள் ஆணையே பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
இங்கே இந்த ஒரு ஊரில் தான் சகலமும் ஆண் பெண், அதாவது ஒரு பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி எல்லாமே சேர்ந்துருக்கும். இதை த இந்தியாவில் தான் அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். அது இதுக்கெல்லாம் நான் தான் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், இதுக்கான காரணங்கள் நம்ம யாருக்குமே தெரியாது. இதுக்கான புத்தகங்கள் எழுதணும். எங்கள் காலத்தில் இப்போ புதுசாக என்ன வந்திருக்குன்னு தெரியாது. ஐசங்குங்கிற ஒரு ஒரு பெரிய ஐரோப்பிய கிழக்கு கிழக்கு ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர். அப்புறம் வந்து மேரி ஸ்டோப்ஸு, ஹேவ்லக் எல்லிஸ், இவங்கெல்லாம் எழுதுனாங்க. த நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழில் வந்து அதிவீரராம் பாண்டியங்கிற மன்னர் அவர் எழுதின கொக்கோகம், அது இருக்குது. அப்புறம் வந்து கா வாசியா என்ன எழுதுன்னு காமசாஸ்திரம், அது த சமஸ்கிருதத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து செக்ஸுக்காகவே எழுதப்பட்ட புத்தகம். கொக்கோங்கிறது வந்து அப்படியே வெண்பா மாதிரி எழுதியிருக்கும் கவிதை, செய்யுள்.
ம் எப்படி?
அது அப்படி எழுதியிருக்காரு இந்த காலத்தில் செய்யுள் இது. அதில் எல்லாமே இருக்குது, இது எல்லாமே இருக்குது. நீங்கள் சொல்கிற இந்த ஹோமோசெக்சுவல் விவகாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய அவதாரம் ஹோமோசெக்சுவல் தான்.
ம்.
தமிழ் வருஷ பிறப்புகள்னு ஒன்று சொல்கிறானுங்க. தமிழை தமிழ் தமிழனை கேவலப்படுத்துறதுக்குன்னே வந்த பேர் அது. அது எப்படி அந்த தமிழ் வருஷ பிறப்புகளுக்கு வந்த பேர்கள் என்ன? பிரபவ, விபவ, சுக்கலன், ஒரு பேர் கூட தமிழ் பேர் கிடையாது. தமிழ் வருஷம் அதுக்கு கேட்டால் தமிழ் வருஷம்மா. இதே இந்த வருஷம் அதை குரோதி வருஷமா விரோதி வருஷமா என்னமோ சொல்கிறோம். அவங்க அந்த அறுபது ஆண்டுகள், அந்த அறுபது பிள்ளைகள், அது எப்படி அந்த பேர் வந்ததுன்னா, ஒரு அசுரன் அழிக்கிறதுக்காக நாரதர் வந்து ஒரு பெண் அவதாரம் எடுக்கிறார். விஷ்ணு சொல்லி அவர் பெண் அவதாரம் எடுக்கிறார். விஷ்ணு விஷ்ணுவும் நாரதரும் சேர்ந்து அந்த அசுரனை கொல்றாங்க. கொன்னது உடனே கொண்டு முடிச்சிடுறாங்க. அந்த வேலை முடியுது. முடிஞ்சப்புறம் நான் விஷ்ணு நாரதரை பார்க்குறார். மோகினி அந்த பெண் வேஷத்தில் அவ்வளோ அழகாக இருக்கார். விஷ்ணுவுக்கு தன்னறியாமல் ஒரு காதல் உண்டாகுது. ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கிறாங்க. நாரதர் பெண்ணாக இருந்த நாரதருக்கு அறுபது குழந்தைகள் பிறக்குது.
அப்பா.
அறுபதும் ஆண் குழந்தைகள். அந்த ஆண் குழந்தைகள்லாம் வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு வரும்போது இன்னொரு அசுரனை அழிக்க வேண்டி வருது. அந்த போரில் இந்த பசங்களை ஈடுபடுத்துறாங்க. அந்த அசுரன் இந்த அறுபது பசங்களை கொன்னுடுறான். கொன்னுட்டா நாரதருடைய தாய் பாசம், ஆயிரம் இருந்தாலும் நான் இன்னைக்கு ஆணா இருந்தாலும் என்னுடைய மக பிள்ளை, என் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் அவங்கள வந்து ஞாபகார்த்தமாக நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கணும் போது விஷ்ணு என்ன சொல்றாரு, தமிழன் ஒரு யானை இருக்கிறான், மானங்கட்ட யானை, அவனுக்கு வருஷ பிறப்புன்னு ஒன்று இருக்குது, அந்த வருஷ பிறப்புக்கு உன் பசங்க பேரை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அதுதான் ஏப்ரல் பதிமூணாம் சித்திரை அன்னைக்கு பிறக்கிற தமிழ் வருஷத்துக்கு அந்த பெயர்கள் வைக்கிறாங்க. இந்த கேவலத்தை வந்து அசிங்கத்தை இந்த மாதிரி தமிழ் தமிழ் வருஷ பிறப்புக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான பேரை வச்சாங்க. அதை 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 எது தெரியாம தமிழ் வருஷ பிறப்புன்னு எல்லாம் அன்னைக்கு வந்து விழா கொண்டாடுறது இது பண்றாங்கன்னா அதான் என்னோட பதிவுகள் போடுவேன், தன்னின சேர்க்கையாளருடைய வருட பிறப்பு அப்படின்னு போடுவேன், ஹோமோசெக்சுவல் நியூ இயர் அப்படின்னு.
ம். ஹோமோசெக்ஸ். ஆமா, அது
அதே தான் ஹரியும் ஹரனும், ஹரி ஹரன், ஹரின்னா சிவன், ஹரன்னா விஷ்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா பிறந்ததுனால தான் ஐயப்பன்.
விஷ்ணு ஐயப்பன்.
ஐயப்பன் ஹரிஹர சுதன், ஹரி ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த குழந்தை. ஹோமோசெக்சுவல்ல குழந்தை பிறக்குங்கிற அளவுக்கு சனாதன புராணம் சொல்லுது.
அது எப்படி சார் இவங்க வந்து ஹோமோசெக்சுவல் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க?
இயற்கைக்கோ விஞ்ஞானத்துக்கோ அறிவுக்கோ சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் அது.
சனாதன புராணம் இன்னைக்கு மோடி அமித்ஷாலாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களே, இங்கே அண்ணாமலை இவங்கெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சனாதன இதில் வந்து வர்றது இந்த கதைகள் வருது.
இப்போ நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இந்த மாதிரி lgbtq கியூல இருக்கவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கம்மியாக தான் இருந்தது. ஆனா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ரெடி சரியாயிடுச்சுன்னு சொல்லலாம். பட் அவங்க வந்து
பரவாயில்லன்னு சொல்லாதீங்க, அது அது பரவாயில்லைங்கிறது சமூக குறைபாடு.
அதுதான். பட் ஆனா வந்துட்டு ஆனா அவங்க இந்த மாதிரி ஐயப்பன் சாமியை கும்பிடுறாங்களே சார்.
ஐயப்பன் சாமி கதை தெரியாம தான் கும்பிடுறாங்க. இதை ஒரு தடவை நான் நாங்கள் சொல்லிவிட்டு சனாதனத்தை கேவலப்படுத்தி விட்டா எல்லாம் ஆரம்பிச்சு விட்டாங்க, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. எம் ஆர் ராதா மேலே போடாத வழக்கா, அவர் ராமாயண கதையில் இருக்கிற எல்லாத்தையும் வால்மீகி ராமாயணத்தை அப்படியே போட்டார். அவர் எத்தனை கேஸ் போட்டாங்க? ஒரு ஒரே வருஷத்துல முன்னூ இருபது தடவை முப்பது முப்பது தடவை போட்டாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூறு நாள் அவர் கோர்ட்டில் நின்னார்.
அப்பா அவ்வளவு பிரச்சனை.
உலக சாதனமா நாரா ராமாயண டிராமா வந்து போடுவார், ஆரம்பிக்கும் டிராமா ஆரம்பிக்கும், பா ஒரு பத்து அரை மணி நேரத்தில் கல் வீசுவானுங்க தேட்டரில், வீசி டிராமா நின்றுடும். நின்றுட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு உடனே காலையில் போவார், கோர்ட்டில் நிற்பார், அந்த வாதங்களை வைப்பாங்க, நாடகத்தை தடை நீக்கப்படும், மறுபடியும் சாயந்தரம் போடுவார், மறுபடியும் கல் வீச்சு. நான் ரெண்டு தடவை மாட்டியிருக்கேன். நான் எவ்வளோ பதிவுகளில் சொல்லியிருக்கேன். கரூர் லைட் ஹவுஸ் தேட்டரில் தான் அந்த ட்ராமா பார்க்குறேன். பா பா அது இப்போ பெரிய தேட்டர், சினிமா தேட்டரு. அப்போ அந்த ரா எம்ஆர் ராதா ட்ராமா வந்து அங்கே நடக்கும் லை செகண்ட் ஷோவில். அந்த ட்ராமா போகும்போது ரெண்டு தடவை என்னால் முழு ட்ராமா பார்க்க முடியல. கல்லெடுத்து அடித்து தலை தெறிக்க உயிர் பொழைச்சா போதும்னு ஓடினா ஓடி இருக்கும். நானும் எங்கள் அக்காவோட கணவர் சுப்பிரமணியன் பேர், ரெண்டு பேரும் தலை தெறிக்க உயிர் பொழைச்சா போதும்னு ஓடி இருக்கும். சின்ன பையன் நான். அந்த மாதிரிலாம் சனாதனவாதிகள் அந்த அளவுக்கு ரகலை பண்ணாங்க. பகுத்தறிவை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா என்ன ஆபாச கதைகள். பெரியார் என்ன சொன்னார்? ஏன் வந்து முஸ்லீம் மதத்தை பேச மாட்டேங்கிற, கிறிஸ்தவ மதத்தை பேச மாட்டேங்கிற அப்படின்னு அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், நீ எழுதியிருக்கிற கதை அந்த மாதிரி இருக்குப்பா. ராமாயணத்தை வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும், ப பசங்களுக்கெல்லாம் சொல்லி தரணும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, இப்போ மாதிரி மும்மொழி கொள்கை மாதிரி. அப்போ தான் அண்ணா வந்து கம்பரசம் எழுதுனார். கம்ப கம்பன் எழுதுனதுல இதெல்லாம் இருக்குடா அப்படின்னார். இதை வந்து பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு சொல்லி தருவியா அனுபவம் தான் பெரிய ரகலாயிடுச்சு. ரகலான போது அப்போ பெரிய தமிழறிஞர்னு கருதப்பட்டவர் ராபி சேது பிள்ளை. அவர் அவர் வந்து அண்ணா வந்து என்னோட வாத வாத இதுக்கு வரணும், விவாதம் செய்யணும், அந்த விவாதத்துக்கு வர தயாரா அப்படின்னார். அண்ணா வந்து நான் ரெடி அப்படின்ட்டார். தேதி சொல்லுங்க நான் வர்றேன்ட்டார். தேதி சொல்லிட்டாங்க. அண்ணா போய் காத்திருக்காரு, அவர் வரவே இல்லை. ராபி சேது பிள்ளை வரல. அப்படிதான் நின்றுச்சு. அப்போதான் அதை தீ பரவட்டும்னு இன்னொரு புக்கை வெளியிட்டாங்க. அந்த கம்பரசத்தை வந்து பேன் பண்ணணுன்னாங்க. அப்போ கோர்ட்டில் என்ன கேட்டாங்கன்னா, கம்பரசங்கிறது கம்பன் என்ன எழுதுனானோ அதில் இருக்கிறதா அவர் எழுதியிருக்கார். அப்போ ராமாயணத்தை பேன் பண்ணணுமான்னு கேட்டாங்க. பேசாம ஆயிட்டாங்க.
அவ்வளோ ஆபாசம். ஆபாசம்னா அந்த காலத்துல சீதை வந்து ராமன் வந்து வில்ல வில்ல உட உடைச்சு நான் ஏத்திட்டான் அப்படிங்கிற தகவலை சொன்னோன்னு சீதையினுடைய மகிழ்ச்சியை வந்து கம்பன் வெளிப்படுத்துற விதம் இருக்குது. இந்த மாதிரி பெண்கள் வச்சு பேச முடியாது. அவ்வளவு பச்சை ஆபாசமான முறையில் அதை வெளியிடுறான். அதுக்கப்புறம் வந்து ராமன ராமனில ராமலட்சுமண சீதையை வந்து காட்டுக்கு அனுப்புற இது பண்ணும்போது அவங்க ஆற்றை கடந்து போறாங்க. அந்த படகோட்டிகள்லாம் வந்து அப்படியே துக்கத்துல அவங்கள வச்சு அந்த ஆற்றை கடந்து, வால்மீகி ராமாயணத்து பிரகாரம் வந்து இலங்கைங்கிறது வந்து இன்னும் இப்ப தென்னிலங்கை இல்லை, இங்க இருக்கிற இலங்கை இல்லை, மத்திய பிரதேசத்திலே ஒரு தீவு அது, அங்கேயே தான் இருக்குது.
அப்போ அங்க இருக்கா சார்?
அந்த அந்த இதுக்கு தான் அவன் போய் அங்கத்தான் இருக்கிறான். கடல்ல கிடக்கிற கதை கதை எல்லாமே வந்து கம்பன் எழுதுனது தான். அதை தென்னாட்டு கொண்டு வந்துட்டான். அது தென்னை தெ இலங்கைக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. அதில் அந்த அந்த கடலை அந்த ஆற்றை கடந்து போகும்போது எல்லாம் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த படகோட்டியெல்லாம். அவனுடைய துக்கம் எப்படி போச்சுங்கிறதுக்கு ஒரு இது கொடுக்குறாரு, காரணத்தை கொடுக்குறாரு கம்பன். வெளியில சொல்ல முடியாது, கேவலம், அவ்வளோ கேவலமான இது.
ஏன் அவ்வளவு அசிங்கமாவா?
இது மாதிரி பல இது கம்பர ராமாயணத்தில் இருக்குது. இதையெல்லாம் சொல்லி தருவீங்களான்னு கேட்டார் அண்ணா. அப்ப என்ன சொன்னாங்க, அண்ணா இறந்த போது கம்பனுடைய சிலை வந்து அண்ணா சமாதிக்கு முன்னாடி கம்பனுடைய சிலை ஒரு பக்கமும் வள்ளுவருடைய சிலை ஒரு பக்கமும் இருக்குது. இளங்கோவடிகள் சிலை இந்த ஒரு பக்கம் இந்த பக்கம். அப்ப சொன்னாங்க, கம்பரசம் எழுதியவனுக்கா எழுதியவனுக்கா கம்பர் கம்பர் சிலை கம்பன் கம்பரசம் எழுதியவனுக்கா அப்படின்னாங்க. கம்பரசம் எழுதினவனுங்க சொன்னாக்கா அந்த கம்ப ரசத்தை எழுதின கம்பனுக்கு ஏன்டா சிலை வச்சிங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் தான் பேச மாட்டாங்க. இது மாதிரி இதெல்லாம் இந்த இதெல்லாம் அறிவுக்கு ஒவ்வாத கதைகள். அதெல்லாம் சனாதன மதத்தில் இருக்குது. அதைத்தான் இப்போ நம்ம எல்லாரும் பா பார்த்துக்கணும், ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் இருக்குது, அதுக்காக இங்கே ஒரு கூட்டமே சுற்றிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வெளியே சொன்னாக்கா மூணு பர்சன்ட்டுக்காரங்க என்கிட்ட சண்டைக்கு வராங்க. நான் என்ன பண்ணுறேன்?
இப்போ இந்த மாதிரி பெண்களை வந்து ஆபாசமா வர்ணிச்செல்லாம் எழுதியிருக்காங்கல்ல சார், அத ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்ப நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து விமென்ஸ் டே கொண்டாடுறாங்க, மதர்ஸ் டே கொண்டாடுறாங்க, இன்னும் நிறைய இது கொண்டாடுறாங்க இல்லையா? ஆனா இன்னமும் பெண்களுக்கான அந்த அசிங்கம், அவங்களுக்கு நடக்கிற கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னும் இருந்துட்டு தானே சார் இருக்கு.
அது அந்த ஈர்ப்பை வந்து நீங்கள் தடுக்கவே முடியாதுமா. நீங்கள் இது வந்து பத்தாவது தடவையாக என்கிட்ட கேட்குறீங்க, நானும் பத்தாவது தடவையாக பதில் சொல்கிறேன். ஒரு சிருஷ்டிங்கிறத வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்தா தான் முடியும். இப்போ மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது, இந்த இந்த தென்னை மரம் இருக்குது, இது நகரத்தில் அந்த இடத்துலயே இருக்குது. அப்போ அது எப்படி கருவு தரிக்கும்? தேனி, வண்டுகள். ஒரு தென்னை மரத்துல ஒரு ரோஜா மா பூவில் ஒரு ஒரு கொய்யா மரத்துலையோ ஒரு மாமரத்துலையோ இருக்கிற அந்த மா மாம்பூவில் தேனை எடுக்குது. தேனை எடுக்கும்போது மகரந்த தூள் அதனுடைய இதில் ஒட்டிக்குது. அந்த தேன்லேயும் வந்துடுது, அதனுடைய கால்களில் அந்த ரெக்கைகள்ல எல்லாம் ஒட்டிக்குது. அடுத்த மலருக்கு அது போகுது. இங்க இருக்கிற மகரந்தத்தை அந்த மலர்ல போய் உட்காரும்போது இறக்கி விடுது. செக்ஸ் அதுக்கு அதுங்களுக்கு ஆள் தேவை. மற்ற நடக்கிற போற வர்ற பிராணிகளுக்கெல்லாம், நடந்து நடமாடுற பிராணிகளுக்கெல்லாம் அதுங்க எல்லாமே செக்ஸ் வச்சுக்குது. ஸோ ஒரு ஆண் பெண்ணுங்கிறது எல்லா உயிர் ராசிகளும். சில ப பனைமரம் சொல்லுவாங்க, அது ஆண் மரம்னுவாங்க, அது காய் காய்க்காதும்பாங்க. தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா.
தென்னை மரத்துல ஆண் மரம் உண்டு, காய் காய்க்காது.
பப்பாளியில கூட அந்த மாதிரி இருக்குல்ல?
பப்பாளின்னு சொல்லுவாங்க, காய் காய்க்காது, அது ஆண் மரம்னுவாங்க.
ஆஹ்,
அது மாதிரி உங்க உண்டு. நடமாடுற எல்லாமே வந்து தன்னுடைய உடல் உறவை வச்சு அதை இது பண்ணுது சிருஷ்டிங்கிறது. அந்த சிருஷ்டிக்கு பெண் வந்து அட்ராக்ட் பண்ணணும், ஆணை அட்ராக்ட் பண்ணணும். அப்பதான் ஆண் வருவான். இல்லாட்டி ஆணை அட்ராக்ட் பண்ணலைன்னா முடியாது. அந்த அட்ராக்ஷனுக்காகத்தான் ஒரு ஒரு விசித்திரமான வேடிக்கை என்னன்னா, மனித இனத்தை தவிர மற்ற எல்லா பிராணிகள்லையும் ஆண் தான் கவர்ச்சியானது.
எப்படி சொல்றீங்க?
சிங்கம் பிடரி, ஆண் யானை தந்தம், ஆண் மான் கொம்பு, பெண்மானு கொம்பு கிடையாது தெரியுமில்ல.
அது தெரியும் சார்.
ஆண் தோ மயில் தோகை, கவர்ச்சி ஆண் தான். பெண் வந்து சாதாரணமா இருக்கும். இது போய் அந்த ஆணை மயக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப என்கிட்ட நாய்கள்லாம் இருந்து இப்போ இப்போ வச்சிருல அந்த மேட், அதுல என்னன்னா அந்த அந்த எல்லா பிராணிக்கும் மேட்டிங் சீசன் ஒன்று உண்டு.
ஆமா.
இப்போ காய்கறி எல்லாம் எதை பழ பழங்கள் எடுக்கிறீங்க, இது மாம்பழ சீசன்னு சொல்றோம். அந்த சீசன்ல தான் அந்த வண்டு அந்த மரத்துக்கு போகும், அந்த சீசன்ல தான் அது காய் காய்க்கும், மற்ற நேரத்தில் வராது.
ம்.
மேட்டிங் சீசன் உண்டு. மனித இனம் மாத்திரம்தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எந்நேரமும் அதே வேலை. உட்கார்ந்து இருந்து அதே நினைச்சிட்டு இருப்பான். வேற முடியல, அந்த முடியலன்னா தான் வேலையே பார்ப்பான். இதுதான் மனிதன். இதுல வந்து நீங்க பண்றீங்க சொல்ற lgbt எல்லாம் சொல்றீங்களே, இது எல்லாமே வந்து ஒரு காலத்துல வந்து தவறான உறவுகள் அப்படின்லாம் நம்ம சொல்லி இருந்தோம். இன்னைக்கு அதெல்லாம் வந்து லீகலைஸ் ஆயிட்டு வருது. ஆணும் ஆணும் திருமணம் செய்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு மோகன சுந்தரங்கிறவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல நகைச்சுவையாக பேசுகிறவர். அவருடைய அமெரிக்க இதை அனுபவங்களை வந்து சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
சொல்லும்போது அவர் சொல்றாரு, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தான் என் பொண்ணு கல்யாணம்னா, சரி என்னப்பா அது அமெரிக்காவில் இருக்கு, அமெரிக்காவில் இருக்கிற நண்பன், சரி நல்லா மகிழ்ச்சி, எப்படி இப்போ மாப்பிள்ளை யாரு என்னன்னு கேட்டேன்.
ம்.
இதை அவன் என்ன சொன்னான்னு, இது ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா, என் பொண்ணு பையனை கட்டிக்கிறான்னு.
ஆ.
இவருக்கு புரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பா அமெரிக்கா போகிற போக்கில் பொண்ணு பொண்ணை கட்டிக்கிறதா இப்போ காமனாக இருக்குது, ஆம்பளை ஆம்பளையை கட்டிக்கிறான், என் பொண்ணு பரவாயில்ல மாப்பா ஆம்பளையை கட்டிக்குது, அதுவே ஒரு பெரிய விசேஷம். அந்த அளவுக்கு அங்கே வந்து ஹோமோசெக்சுவாலிட்டி எல்லாம் லீகல். நான் அமெரிக்காவில் சியாட்டில் இருந்தபோது ஒரு லீகலைஸ் ஹோமோசெக்சுவாலிட்டின்னு சொல்லி ஒரு பெரிய ஊர்வலம், அப்புறம் ஆயிரக்கணக்கான பேர் போகிறாங்க. நான் அந்த படமெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே இது பண்ணும்போது ஒரு வார பத்திரிகையில் அந்த படத்தையெல்லாம் போட்டு அந்த இதெல்லாம் போட்டாங்க, இந்த ஃபோட்டோவை அப்படியே போட்டாங்க. போய் நிற்கிறோம், அப்படியே பெரிய கூட்டம் போகுது. ஒரு வண்டியில், அலங்கார வண்டியில் ஒரு பெற்றோர்கள் ஒரு நூறு பேர் மேலே உட்காந்துட்டு வர்றாங்க. அதில் என்ன எழுதிருக்குன்னா, we are proud about our homosexual children அப்படின்னு எல்லாம் மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு வருதுங்க. என்ன பண்ணுவாங்க பசங்களும், ஒன்றும் பண்ண முடியல. என்னுடைய சீஃப் இருந்தார். திடீர்னு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாள் வர வரல. நான் நம்ம மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருக்கிற இதில் ஸ்டேட்டில் வந்து வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போது அவர் ரெண்டு நாள் ரெண்டு நாள் வரல. அப்புறம் வந்து கேட்டேன், என்ன ரொம்ப டல்லாக வந்தார், என்ன சார்னு. என் பையன் ஹோமோசெக்சுவல் ஆகிட்டாங்க. அங்கே அவங்க அந்த நேரத்தில் அதை அக்செப்ட் பண்ணல. இன்னைக்கு வந்து வந்து அது இன்னைக்கு இன்னைக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது.
சர்வசாதாரணம்.
நம்ம ஊர்லேயே சொல்கிறாங்க, ஆண் ஆணு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதை லீகலைஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க.
ஒரு சில பேர் சொல்றாங்க எய்ட்ஸ் அதிகமா வரத்துக்கு காரணமே இந்த மாதிரியான ஆட்களால தான்றாங்க. அது எப்படி சார்?
அப்போ நாங்கள் வந்து அதனால தான் ஹோமோசெக்சுவலை தனியாக நாங்கள் டீல் பண்ண முடியல.
ஆஹ் இல்ல அது உண்மையா? ஒரு மருத்துவரா கேக்குறேன்.
ஆமாம், அன்னைக்கு உடல் உறவின் போது ஏற்படுகின்ற உராய்வினால தான் அந்த எய்ட்ஸ் கிருமிகள் பரவ ஆரம்பிச்சது. ஹோமோசெக்சுவலாக இருக்கும்போது அந்த உராய்வுகள் ரொம்ப அதிகம். ஆணும் பெண்ணும் உறவு வச்சுக்கும் போது ஏற்படுற அந்த சிராய்ப்பும் அந்த காயங்களும் அந்த ரணமும் வந்து ஹோமோசெக்சுவலுக்கோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஆண் பெண் உறவுல அது அவ்வளோ கிடையாது. இதில் தான் அது மிக அதிகம். அதனால தான் நாங்கள் வந்து ஹோமோசெக்சுவல்ஸுக்கு நாங்கள் வந்து பல்வேறு வகையான ஆணுரையை வந்து அவங்களுக்கு கட்டாயப்படுத்தணும், அதை போட்டுக்கணும் அப்படின்னு. அவங்களுக்காக கொஞ்சம் திக்கு ரப்பரில் செய்கிற ஆணுரைகள்லாம் நாங்கள் தயார் பண்ணோம். அதுக்காக கேரளா திருவனந்தபுரத்தில் தான் தொழிற்சாலை இருக்குது. அங்கே போய் சிலதெல்லாம் பேசி அதை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சு ஆஸ்திரேலியாவில் வந்து இது பண்ணி கொடுத்தாங்க. ஓகேன்னு சொல்லி கண்ட்ரோல் குவாலிட்டி எல்லாம் டெஸ்ட் பண்ணி கொடுத்து ஓகேன்னு சொல்லி அதெல்லாம் நாங்கள் விற்றோம். அந்த நேரத்தில் அதெல்லாம் பண்ணோம் பண்ணோம். இதுக்காக நான் இதெல்லாம் போனேன். திருவனந்தபுரம் போகிறவனு நான் போனேன். ஆஸ்திரேலியா போகிறது ஐஏஎஸ் அதிகாரி போயிட்டார். ஏன்னா அது ஃபாரின், அதுக்கு அவங்க தான் போவாங்க, நம்மள விட மாட்டாங்க. அவருக்கு என்ன தெரியும்லாம் கேட்கக்கூடாது. அவங்க ஆஸ்திரேலியா பார்க்க போவாங்க, ஒன்றும் கேட்க முடியாது.
ஏன் சார் அப்படி பார்க்க போனா இங்க ஒரு ஒரு பைபாஸ்ல போய் பாருங்க, முக்காவாசி லாரி டிரைவருங்க வந்து ரோட்ல கடக்கக்கூடிய ப்ராஸ்டியூட்ஸ் கிட்ட கண்ட மணிக்கு போயிட்டு வராங்க.
அது அதுதான்மா இப்போ ரெட் ஹில்ஸில் வந்து லாரி இது இருக்குது, அங்கே தான் எல்லாம் நிறுத்தணும். அங்கே போய் நான் மாதத்தில் ரெண்டு தடவை அவங்களுக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துவேன். என்னென்ன ஆபத்து வரும், உங்கள் மனைவியை தவிர வேறு யாருடனாவது அல்லது உங்கள் கணவரை தவிர வேறு யாருடனோ உடலுறவு வைத்துக் கொண்டால் என்னென்ன நோய்கள் வருங்கிற படமெல்லாம் நான் போட்டு காட்டி அவங்க கிட்டலாம் பேசியிருக்கேன், எல்லாம் பேசியிருக்கேன். மாசத்துல ஒரு தடவை ரெட் ஹில்ஸ் போயிடுவேன்.
ஆனா திருந்தினாங்களா?
அதெல்லாம் ஆபத்தை நம்ம சொல்லிடுறோம், அட்லீஸ்ட் வந்து வைத்தியம் பண்ணிக்க.
என்ன மாதிரியான வைத்தியங்கள் கொடுப்பீங்க சார்?
அன்னைக்கு வந்து மருந்துகள் இருந்தது, மற்ற எய்ட்ஸுக்கு மருந்துகள் இல்லை, தடுக்கிறது தான் வழி. அதில் ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம் இப்ப என்ன மாதிரியான நவீன இது இருக்கு சார்?
இல்லை, இன்னைக்கு வந்து அந்த நோய்கள் இல்லை. இன்னைக்கு வந்து பல்வேறு வகையான ஆன்டிபயோட்டிக் வந்துருச்சு. அந்த ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் போட்டால் இதெல்லாம் பட்டு பட்டுன்னு செத்து போயிடும். இப்போ இன்னைக்கு அந்த நோய்களே நாங்கள் பார்க்கறது ஏறத்தாழ என்னுடைய நோய்கள்லாம் இன்னைக்கு இல்லை. Syphilis, gonorrhoea, gonorrhoea number one நோய், நம்பர் ஒன்னாக இருந்தது உலகத்தில் நம்பர் ஒன். இன்னைக்கு கொனோரியா நாங்கள் பார்க்கறது இல்லை. என்னன்னா எல்லாருமே மருந்து கடையில் போய் மருந்து வாங்கி சாப்பிடாதவங்க கிடையாது. ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் போட்டிங்கன்னா அது இந்த கிருமிகள் செத்து போயிடும்.
சோ இப்ப வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம எதுவுமே இதை பண்ணி இதை பண்ணாதன்னு நம்ம சொல்ல முடியாது. சொன்னாலும் அவங்க கேட்கக்கூடிய மைண்ட் செட்ல கிடையாது.
கேட்க போகிறது இல்லை, கேட்க போகிறது இல்லை.
சோ கொஞ்சம் இந்த போற சில தொற்றுகள்ல இருந்து தப்பணும்னா என்ன சார் பண்ணணும்? என்ன அறிவுரை கொடுப்பீங்க?
அதை சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, என் பையன் என் என் ப பசங்கள்லாம் நல்லா இருக்காங்க, நீ இதை சொல்லி கெடுத்துப்படாதேன்றது தான் எனக்கு வந்து எதிர்ப்பு இப்போ. ஆனால் அந்த நேரத்தில் எய்ட்ஸ் வந்த நேரத்தில் எல்லா கல்லூரிகளும் என்னை கூப்பிட்டாங்க. குறிப்பாக பல பெண்கள் கல்லூரியில் நான் ரெகுலராக போயிட்டு இருந்தேன். ஆண்களே உள்ள அலோவ் பண்ணாத கல்லூரிகள் உங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் அந்த மாதிரி இருந்தது. அந்த கல்லூரிகள்லாம் நான் அவ்வளோ ரெகுலராக போயிட்டு இருந்தேன். நினச்சி பார்க்க முடியாத கல்லூரிகள். வா மா மாதத்தில் ரெண்டு தடவை போவேன், ரெண்டு தடவை. அந்த அளவுக்கு நான் பவர்ஃபுல்லாக இருந்தேன்.
அவேர்னஸா இருந்துக்க சொல்றீங்க.
அவ சொல்லிக்கிட்டே இருந்தோம், விஷயத்தை சொல்லிட்டோம், இனிமேல் பாதுகாத்துக்கிறது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு. அதில் தான் அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் எடுத்ததுனால தான் தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருந்தது அந்த கட்டுப்படுத்துறதுல. அதில் சும்மா சொல்லக்கூடாது, ஜெயலலிதாவும் கலைஞரும் மாறி மாறி வந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கிட்டே ஒர்க் பண்ணேன். ரெண்டு பேருமே கலைஞரை விட ஜெயலலிதா எனக்கு கொடுத்த உரிமைகள் மிக அதிகம். என் விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்லிச்சு. நான் ஜூனியர் ஆஃபீஸர், ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படாத அவஸ்தைப்பட்டேன். அவங்க படுத்தின கொடுமைக்கு அளவே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி என்னை ப்ரொடெக்ட் பண்ணிச்சு, கம்ப்ளீட்டாக ப்ரொடெக்ட் பண்ண.
Super sir. So கண்டிப்பா உங்களோட இந்த பதிவை பார்த்தாது மக்கள் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். இது இயற்கைக்கு மாறானது. வாய் வழியாக தான் சாப்பிட முடியும், மா தண்ணி குடிக்க முடியும், மூச்சு இழுக்கலாம், வேற எதுவும் செய்யக்கூடாது.
கரெக்ட்.
கண் வழியாக பார்க்கத்தான் முடியும், கேட்க முடியாது. காது வழியாக கேட்கத்தான் முடியும், பார்க்க முடியாது. அது அதுக்குன்னு வேலை இருக்குது. அந்த வேலையை மாற்ற ட்ரை பண்ணாது.
இயற்கைக்கு மாறானது.
மாறாது.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.